ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. என் அன்பு கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோல 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அன்னைக்கு இரவு 9:44 மணிக்கு கும்பராசியிலிருந்து, அதாவது பூரட்டாதி 3ஆம் பாதத்திலிருந்து மீன ராசியில உள்ள பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி என்ன மாற்றம் ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்றதை விட மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. இதுவரைக்கும் ஒரு பிடிப்பே இல்லாத வாழ்க்கையில, இதுவரைக்கும் ஒரு ஆர்வமே இல்லாத வாழ்க்கையில, இதுவரைக்கும் ஒரு அக்கறையே இல்லாத வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய உயரத்துக்கு உங்களை கொண்டு போய் வைக்க போகிறார் சனி பகவான். எல்லா கிரகங்களை விட அதிகமா பயப்படக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சனிதான். ஆனா சனி என்னதான் கோபக்காரரா இருந்தாலும் அவர் ஒரு நீதிமான, ஒரு நீதி அரசர். நம்ம எந்த குற்றம் செய்தாலும் அல்லது நமக்கு யார் என்ன துரோகம் செய்தாலும் காவல்துறையை நம்புறதை விட நம்ம நீதித்துறையை நம்புவோம். அந்த நீதி அரசராக விளங்கக்கூடியவர் தான் சனி பகவான். அதனால யாருக்கு வேணாலும் பயப்படலாம், ஆனா சனி பகவானுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த காலத்துல அநீதிக்கு துரோகத்தால் நீங்க எளியவரா இருந்தாலும், உங்களை ஏமாத்தினவங்க யாரா இருந்தாலும், நீங்க ஏமாந்தது எதுவாக இருந்தாலும், நீங்க இழந்தது எதுவாக இருந்தாலும் இந்த காலத்துல மீட்டு கொடுக்க போகிறார் இந்த சனி பகவான். இருக்கிற கிரகத்திலேயே மிகவும் வலிமை உடையவர். அவர் ஒரு கர்மக்காரகர், தொழில்காரகர், ஆயுள்காரகர், இப்படி பல காரகத்துவத்தை கொண்டவர் சனி பகவான். அப்போ ஒரு ராசியில அதிகபட்சம் 2.5 ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்து ஏ முதல் இசட் வரைக்கும் எல்லாத்தையும் கத்து கொடுத்துட்டு போற ஒரு பெரிய குரு சனி பகவான் தான். அப்ப 2.5 வருஷம் அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய தாக்கத்தை அவர் ஏற்படுத்துகிறார். அதனாலதான் எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனா உண்மையா என்னன்னா, யார் பயப்படணும்? தவறு செய்யறவங்க, குடும்பத்துக்கு துரோகம் செய்யறவங்க, ஏழை பாழையோட வயிற்றுல அடிக்கிறவங்க, உழைக்கிறவங்களை கஷ்டப்படுத்துறவங்க, இவங்கெல்லாம் தான் பயப்படணும். மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறவங்க, ஊர் அடிச்சு உலையில போடுறவங்க, உழைக்காம சொகுசா உட்கார்ந்துகிட்டு சாப்பிடுறவங்க, வேர்வை சிந்தாம ராஜ வாழ்க்கையை அனுபவிக்கிறவங்க, இது மாதிரி உள்ள கொடியவர்கள், கெட்ட எண்ண மனிதர்கள் தான் பயப்படணும். நாம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா யார் கஷ்டப்பட்டாலும் உடனே துடிக்கிற முதல் ஆத்மா நீங்க தான். குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்கிற ஒரு ஆத்மா நீங்க தான். நாம எவ்வளவு வேணாலும் கஷ்டப்படுவோம், எத்தனை மணி நேரம் வேணாலும் கஷ்டப்படுவோம், ஆனா நம்ம குடும்பத்துல இருக்கிற யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் கொண்ட ஒரே ஆத்மா நீங்க தான். எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போற, உங்களால முடிஞ்ச உதவி செய்யக்கூடிய ஒரு ஆத்மா நீங்க தான். அப்ப நீங்க ஏன் பயப்படணும்? இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் இல்ல, சனி பகவானுக்கு பிடிக்கிறது மாதிரி நடந்துட்டீங்க அப்படின்னா அவர் அள்ளி கொடுப்பார் பாருங்க. நீங்களே நினைச்சு பார்க்க மாட்டீங்க. அள்ளி கொடுத்துட்டார் அப்படின்னா அழியாத சொத்தாக நிலைச்சிருக்கும். அதுதான். ஏன் அப்படின்னா அவர் டக்குன்னு எடுத்து கொடுத்துட மாட்டார். அதுதான். அதாவது அவர் பார்வைக்கு உங்களுக்கு கொடுத்தே ஆகணுங்கிற கட்டாயம்லாம் இல்லை. 2.5 வருடங்கள் அணு அணுவாக சோதனை செய்து அந்த சோதனையை வெற்றிகரமாக்கி அந்த வெற்றியின் மூலியமாக கொடுக்கக்கூடிய அந்த சொத்து என்னைக்குமே அழியாது. 7 7 ஜென்மத்துக்கும் உங்களது சந்ததியினர் அனைவருமே அந்த சொத்தை ரொம்ப சந்தோஷமா அனுபவிப்பாங்க. அப்படி கிடைக்கக்கூடிய சொத்து யாராலன்னா அது சனி பகவானால் மட்டும்தான் கிடைக்கும். அப்ப அந்த சொத்துக்கு அவ்வளவு ஒரு சக்தி உள்ளது, அவ்வளவுதான். அப்ப இந்த சனி பெயர்ச்சியினால கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இதுவரைக்கும் உங்க ராசிக்கு 8வது வீட்டுல இருந்த சனி பகவான் இப்போ 9ஆம் வீட்டிற்கு அடியெடுத்து வைக்கிறார். 8ஆம் வீட்டுல பல பிரச்சனைகளை கொடுத்து மனக்கவலைகளை கொடுத்து, அதாவது 8ஆம் இடம்ங்கிறது மாரகஸ்தானம், மரணத்துக்கு ஈக்குவலான வலியையும் வேதனையையும் கஷ்டங்களையும் அதுக்கு ஈடான செயல்களையும் கொடுத்திருப்பார் சனி பகவான். இன்னும் சொல்லப்போனா மீண்டு வந்ததே பெரிய காரியம், தப்பி பிழைத்தோம் அப்படின்னு நினைக்க வைக்கிற ஒரு இடம் 8ஆம் இடம். இப்ப நடுக்கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கீங்க, வழி தெரியாம, இடம் தெரியாம, எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாம, எங்க இருக்கிறோம் அப்படின்னு கூட தெரியாம ஒரு நடுக்கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இப்போ உங்க வாழ்க்கையில திக்கு திசை தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப 8ஆம் இடத்துல இருக்கிற அந்த சனி பகவான் மெல்ல நகர்ந்து 9ஆம் வீட்டிற்கு அடியெடுத்து வைத்திருக்கிறார். 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி இருந்தா அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பினை வேணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை மீட்டு கடல் நடுவுல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னல, அப்படியே உங்களை தூக்கி உங்களுக்கு எங்க வசதியா இருக்கோ அங்க கொண்டு போய் வைக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள உங்க வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு ஸ்தானம். எந்த விஷயத்துல ஈடுபட்டாலும் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றும். ஏன்னா அது பூர்வீக ஸ்தானம். தந்தையையும் தந்தை இருக்கக்கூடிய நிலையையும் அல்லது தந்தையின் மூலியமாக வரக்கூடிய பலன்களையும், அதாவது சொத்து, வம்பு, வழக்கு, நல்லது கெட்டது, பாவங்கள், இப்படி தந்தை என்ன செய்திருக்கிறாரோ அல்லது தந்தையின் வழியில என்ன செய்திருக்கிறார்களோ முன்னோர்கள், அதுக்கெல்லாமே பலனை, அந்த கர்ம வினையை நீங்க இந்த காலகட்டத்தில் அடைய போறீங்க. இந்த 2.5 வருஷத்துல அதற்கான பலனை நீங்க அனுபவிக்க போறீங்க. உங்க தந்தையோ முன்னோர்களோ நல்லது செஞ்சிருந்தாங்க அப்படின்னா கவலைப்பட வேண்டியதில்லை. பாக்கியஸ்தானம் கொடுத்து வச்சது மாதிரி உங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போய் விடும். குல வழக்கம் நீங்க கத்துக்கிற, அதாவது கல்வி படிச்சீங்க அப்படின்னா அந்த கல்வி டக்குன்னு உங்களுக்கு பதியும். தொழிற்கல்வியில ஜெயிப்பீங்க. ஒரு வேலை தேடி போறீங்கன்னா அதுல நன்மை நடக்கும். குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுல தீர்வு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு இப்ப பலன் கொடுக்கும். குலதெய்வத்தை தேடி நீங்க போவீங்க. முன்னோர்கள் உங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவர்களை தேடி உங்களது எண்ணமும் உடலும் பயணிக்கும். அதுபோல மதப்பற்று, ஒரு பூர்வீக சொந்தத்துல ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு உதவி கிடைக்கும். தூரத்து சொந்தம் புதுசா உருவாகும். இந்த காலகட்டத்தில் நீண்ட தூர பயணம் செய்வீங்க, வேலைக்காகவும் தொழிலுக்காகவும். அப்ப வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதே நேரத்தில் தொழிலுக்காக கொஞ்சம் முதலீடு போட வேண்டியது வரும். இல்லைன்னா தொழில் விரயமாகும், இல்லைன்னா நஷ்டம் வரும். பெரிய முதலீடு போடாம சின்ன முதலீடு போட்டு முயற்சி பண்ணி பாருங்க. அதுபோல உங்களது தந்தை அல்லது முன்னோர்கள் தொழில் இருக்குல்ல, அதை அந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு ஆசை இருக்கும், அப்பா தொழிலை அல்லது தாத்தா தொழிலை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது 99% நல்லபடியாக பயணம் செய்ய வைக்கும். அதாவது முன்னோர்களுடைய எந்த ஒரு விஷயத்தையும் கடைபிடிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்ல ஒரு காலகட்டம். அதுபோல் நீங்கள் எந்த இடத்துல கேட்குறீங்களோ அந்த இடத்துல இருந்து பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஈஸியாக ஒரு கடன் கேட்டாலும் சரி, பேங்க்ல லோன் கேட்டாலும் சரி, அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு உதவிக்கு பணம் கேட்டாலும் உங்களுக்கு கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. உயர்கல்வி சிறப்பாக அமையும். நான் சொன்ன மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போங்க, நல்லாவே சம்பாதிக்கலாம். தந்தை வழி உறவுகள், பூர்வீக சொத்துக்கள், இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதுபோல கடகராசி அப்படின்னாலே இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் அஞ்சாதவங்க. யானையின் தும்பிக்கை பலமோ இல்லையோ, ஆனா உங்களுடைய நம்பிக்கை அசுர பலம் வாய்ந்தது. அதனால சமையல் முதல் விஞ்ஞானம் வரைக்கும் எல்லாத்தையும் ஆர்வமா கத்துக்கிட்டு இருப்பீங்க, கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, கத்து அனுபவத்துல பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா இவ்வளவு கத்துக்கிட்டு இருந்தும் அனுபவம் இருந்தும் அதை பயன்படாம பல தடைகள் இருந்திருக்கும் உங்க வாழ்க்கையில. இப்ப இந்த 9ஆம் வீட்டுக்கு வந்த உடனே நீங்க கத்துக்கிட்ட வித்தையெல்லாம் மொத்தமா காட்ட போறீங்க. அப்ப 9ஆம் வீட்டில் யார் இருக்கிறது? 9ஆம் வீட்டுக்கு அதிபதி உங்களுக்கு குரு பகவான். அப்ப குருனா யாரு? ஆசிரியர். அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம். முதல்ல தாய் தந்தை, அடுத்தது குருன்னு சொல்லுவாங்க. அப்ப குருவின் மூலியமா நீங்க கத்துக்கிட்டது, அதாவது குருவின் மூலியமா அப்படின்னா கல்வியில படிச்சது, வேலை வாய்ப்புல படிச்சது, அல்லது தொழில கத்துக்கிட்ட விஷயங்கள், லாபமோ நஷ்டமோ எப்படியோ கத்துக்கிட்ட விஷயங்களை, ஒரு அனுபவத்தை, அதற்கான பலனை இப்ப நீங்க அறுவடை செய்யலாம். புரிஞ்சுக்கிங்க. இது வரைக்கும் உங்களுக்கு என்ன விஷயத்தெல்லாம் திறமை இருக்கோ, என்ன விஷயத்தெல்லாம் அனுபவம் இருக்கோ, அதை இப்ப நீங்க பயன்படுத்த ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதன் மூலியமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை, சந்தோஷத்தை, வருமானத்தை ஈட்டலாம். நீங்க எதை முயற்சி பண்ணாலும் அதுல வெற்றியும் கிடைக்கும். இந்த பழைய வாகனம், பழைய வீடு, இது எல்லாத்தையும் சரி பண்ணுவீங்க. ஓரளவுக்கு ஒரு நல்ல வீடு கட்டுறதோ அல்லது நல்ல வீட்டுக்கு குடி போறதோ இந்த காலகட்டத்தில் முடியும். சொந்த வீடு வாங்கறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்தோம்னா இந்த இடத்த இன்னொரு விஷயத்துக்கு சொல்லுவாங்க, முயற்சி இல்லாம கிடைக்கக்கூடிய ஆதாயங்களை பத்தி சொல்லுவாங்க. அப்ப முயற்சி இல்லாம கிடைக்கக்கூடியது எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நல்லா உழைச்சோம் அப்படின்னா அது முயற்சியால கிடைக்கக்கூடியது. உழைக்காம கிடைக்கிறது தவறான பாதையில போய் கிடைக்கக்கூடிய பலன்கள். இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரியான வழியில சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். யாருக்கும் பாதிப்பு இல்லாத ஒரு பணம், வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய பாவத்தை சேர்க்காது. ஆனா ஏதாவது ஒரு வகையில யாருக்காவது பாதிப்பு இருந்ததுன்னா அது பாவங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால பூர்வீக சொத்து இழப்பு ஏற்படும். தீய வழியில பொருள் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் தீய வழியில் கிடைக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் நல்ல வழியில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல வருமானம் வரும். ஏராளமான தர்ம காரியங்களை செய்வீங்க, கோவில்களுக்கு உதவி பண்ணுவீங்க, கோவில் பணியை எடுத்து முன்னின்று செய்வீங்க. அதெல்லாம் பெரிய புண்ணியம். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இருக்கிற பாவங்கள் கழியும் கோவில் பணி செஞ்சீங்க அப்படின்னா. இலவச மருத்துவமனைக்கு உதவி செய்யறது, அதுபோல பெரிய அளவில் அன்னதானம் செய்யறது, ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் செய்யறது, தர்ம காரியங்கள் செய்யறது, அதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களது எண்ணத்தையும் மனதையும் செயலையும் நல்ல வழியில பயன்படுத்துனீங்க அப்படின்னா இது மாதிரியான புண்ணியங்கள்லாம் செஞ்சு, இது மாதிரியான செயல்களை செஞ்சு புண்ணியங்களை சேர்ப்பீர்கள். இவ்வளவு கஷ்டம் வரும்னு நான் நினைச்சே பார்க்கல, திடீர்னு நோய் வருது, திடீர்னு விபத்தாயிடுச்சு, திடீர்னு நஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு இந்த நேரத்தில் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாமே சனி பகவானின் சோதனை அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு முறை திருநள்ளாருக்கு போயிட்டு வாங்க. ஏழரை சனி தொடங்குறதுக்கு முன்னாடி திருநள்ளாறு போயிட்டு மூலவராக இருக்கிற சிவபெருமானை வணங்கிட்டு அப்புறம் சனீஸ்வரன்ட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார். சனி தொடர்பான பிரச்சனைகளையும் சனி தசை புத்தியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கண்டிப்பா அவர் தீர்த்து வைப்பார். ஏன்னா ஆசீர்வாதம் அவர்கிட்ட வாங்கிட்டு வந்துட்டோம், உங்களுக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் அவர் பார்த்து பாருங்கிற மன நிம்மதி உங்களுக்கு ஏற்பட்டு விடும். அது மட்டும் இல்ல, சனி பகவானுடைய தெய்வம் எது தெரியுமா? அனுமான். அனுமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த சிவன் கோவிலுக்கு போனாலும் சரி, ஒரு 5 நிமிஷம் அனுமான்ட்ட உங்களது குறைகளை சொல்லுங்க, உங்களது எதிரிகளை பத்தி சொல்லுங்க, உங்களது பிரச்சனைகளை பத்தி சொல்லுங்க, உங்களால எதெல்லாம் முடியலையோ அதெல்லாம் சொல்லுங்க. அவருடைய அந்த பார்வை கிடைச்சா போதும், எல்லா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் துரோகங்களும் எதிரிகளும் முறியடிக்கப்படுவார்கள். இந்த இடத்துல அனுமானுக்கு அவ்வளவு வலிமை உண்டு. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த சனி பெயர்ச்சி வர்றதுனால முதல்ல நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் இங்க இந்த பயமே ஒரு மனுஷனை கொன்னுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பயந்தவனுக்கு எந்த பக்கம் பார்த்தாலும் பேய் மாதிரியே இருக்குமா. அதுபோல ஏழரை சனி வந்துருச்சே அப்படின்னு பயந்தீங்க அப்படின்னா எது நடந்தாலும் உங்களுக்கு பயம் வரும். எந்த சம்பவம் நடந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனியால தான் நடக்குது அப்படிங்கிற எண்ணம் வரும். எந்த கஷ்டம் வந்தாலும் இந்த சனி பகவான் தான் காரணம் அப்படிங்கிற தோற்றம் உருவாகும். இந்த எண்ணங்களே அதிகமாகி அதிகமாகி எண்ணத்துக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு தெரியுமா? அது அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த எண்ணத்தை எல்லாம் விட்டுட்டு இந்த 4 விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கங்க. என்னுடைய குரு சொன்னாரு, சனி பகவான் அப்படின்னாலே இந்த 4 விஷயத்தை மனசுல வச்சு அதன்படி நடந்துக்கிட்டா போதும், எவ்வளவு பெரிய சனி காலத்திலையும் கடந்துடலாம், சனி பகவானுடைய ஆசையையும் அருளையும் நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? நேர்மை, எளிமை, பொறுமை, தருமை, இந்த 4 விஷயத்திலையும் மனசுல வச்சுக்கிட்டு அதன்படி நடங்க. சனி பகவான் எவ்வளவு பெரிய பிரச்சனை கொடுத்தாலும் அவராகவே அதை சரி பண்ணிப்பார். அப்ப நேர்மைனா என்னன்னு தெரியும், எளிமைனா என்னன்னு தெரியும், பொறுமைனா என்னன்னு தெரியும். அதுனா தருமை. தருமை அப்படின்னா தர்மம், அவ்வளவுதான். நேர்மையா இருக்கிறது சத்தியத்துக்கு கட்டுப்படுறது, எளிமையா இருக்கிறது எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஆடம்பரம் இல்லாம எளிமையா இருக்கிறது, எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் துன்ப காலம் வந்தாலும் பொறுமையா இருக்கிறது, அமைதி காக்கிறது, அதுபோல தருமை, தர்மம் செய்யறது. இந்த 4 விஷயம் இருந்தாலே போதும், சனி பகவானுடைய கடைக்கண் பார்வை கிடைச்சி அதனாலே நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதைத்தான் உங்களுக்கு சொல்றேன். இந்த 4 விஷயத்தையும் கடைபிடிங்க. அது மட்டும் இல்ல, சனி ஒழுக்கம் கற்பிக்கும் ஒரு ஆசிரியர். அப்ப ஒழுக்கமா இருந்தாலே பல பிரச்சனைகள் தீர்ந்தது. உங்களுக்கு குறுக்கு வழிய ஒரு கிரகம் காட்டும், சட்டத்துக்கு புறம்பான பாதையை ஒரு கிரகம் காட்டும், பேராசையை ஒரு கிரகம் கொடுக்கும், துரோகம் செய்ய சொல்லும், துன்பம் செய்ய சொல்லும். இது எல்லாமே எந்த ஒரு கிரகம் இதெல்லாம் கொடுத்தாலும் அதை நீங்க செயல்படுத்துற காலகட்டத்தில் பல முறை உங்களை எச்சரிக்கும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கும். அப்ப நீங்க அதை தவிர்த்து விடுறது நல்லது. அப்படி தவிர்க்கல அப்படின்னா பல பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தும். உறவுல விரிசல் வரும், தொழில நஷ்டம் வரும், திடீர் திடீர்னு விபத்து நடக்கும், சண்டை வரும், வழக்கு வரும், கௌரவம் பறிப்போகும், பேராசை தூண்டி சட்டத்துக்கு புறம்பா எதையாவது நம்மளை செய்ய வைக்கும். மனிதன் தெய்வமாவதும் மனிதன் மிருகமாவதும் இந்த சனி பகவானால் மட்டும்தான். பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா, ஆட்டி வைத்த மிருகம் இன்று அடங்கி விட்டதடா, அமைதி தெய்வம் முழு மனதில் கோயில் கொண்டதடா, சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, நாளும் நடந்து முடிந்த பின்னே நல்லது கெட்டதும் தெரிந்ததடா, சட்டி சுட்டதடா, கை விட்டதடா. இப்படி நிறைய சோதனைகளை கொடுத்து மனிதனை தெய்வமாக்குவதும் மனிதனை மிருகமாக்குவதும் இந்த சனி பகவான் தான். எவ்வளவு அற்புதமான பாட்டு. மிருகமாக்கும், அப்புறம் தெய்வமாக்கும், அப்புறம் அமைதியை தேட வைக்கும், ஞானத்தை கொடுக்கும். இதையெல்லாமே கொடுத்து பாடத்தை சொல்லிக் கொடுப்பவர் சனி பகவான். ஆண்டியையும் அரசனாக்கக்கூடிய காலகட்டம் இது உங்களுக்கு. அப்ப ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதையுமே உழைப்பால நம்ம அடையணுங்கிற கொள்கையை வகுத்துக்கணும். இந்த காலகட்டத்தில் தொழில், வேலை, தனிப்பட்ட வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் கவனிச்சுக்கிட்டே இருப்பார். இதிலெல்லாம் அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது மாதிரி செய்யறீங்க அப்படின்னா பணத்தை அள்ளி கொடுப்பார். அவர் மாதிரி அள்ளி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்கலாம், ஆனா ஆடம்பரமா தொடங்கக்கூடாது. நீங்க தொடங்குறது யாருக்குமே தெரியக்கூடாது. அப்படி தொழில் தொடங்கலாம். அப்படி ஆடம்பரம் இல்லாம தொழில் தொடங்கினீங்க அப்படின்னா எல்லா நன்மைகளையும் யோகங்களையும் அள்ளி கொடுப்பார். சரி, கடகராசிக்கு இந்த சனி பெயர்ச்சினால, இந்த 2025 நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சினால எத்தனை சதவிகிதம் லாபம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னா புரியாது. சதவிகிதத்துல சொன்னா ஓரளவுக்கு புரிஞ்சிடும், அந்த நம்பிக்கை வந்துடும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சியின் பலன் எப்படி இருக்கு அப்படின்னா 55% இல்ல, 65% இல்ல, 75% இல்ல, 85%. பயப்பட வேண்டாம். உண்மையா நீங்க பாக்கியம் செஞ்சிருக்கணும். இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு சனி பெயர்ச்சி உங்க மனசுலையும் உள்ளத்திலையும் பால் வார்த்தது மாதிரி 90% உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறது இந்த சனி பெயர்ச்சி. மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னா, ரிஷபராசிக்கு லாப சனினா 95%, மேஷ ராசிக்காரர்களுக்கு 65-70%. ஆனா கடகராசி நண்பர்களான தோழிகளான உங்களுக்கு 90% இருக்கிற ராசியிலே ஒரு 2-3 ராசிக்கு நல்ல ஏழரை சனி இது. அதாவது எல்லாத்துலேயுமே ஒரு சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. 90%ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கெல்லாம் பல ஆண்டுகள் 30 வருஷமா நீங்க காத்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்களே, அப்படியான வாய்ப்பு. இதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையிலேயே இது மாதிரியான ஒரு பலனை எப்போதுமே உங்களால் அடைய முடியாது. பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா எப்போதுமே அடைவீங்க நல்ல பலனை. அப்படியான ஒரு காலகட்டம். 90% நல்ல பலனை அனுபவிக்க போறீங்க. அதுபோல இந்த பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடத்துல சனி பகவானின் பார்வை விழுது அப்படின்னா 3, 7, 10 அப்படிங்கிற பார்வையில மூன்றாம் பார்வை அப்படிங்கிறது கடகராசிக்கு 11ஆம் வீட்டுல விழுது. 11ஆம் வீடுங்கிறது உங்களது லாப வீட்டை பார்க்கிறது. கடின உழைப்பின் மூலியமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை சொல்கிறது. அப்ப கடினமா உழைக்க வைக்கக்கூடிய ஒரு பார்வை இது. சனியின் பார்வை கிடைச்சாலே ஒரு பயம் வந்துடும். அப்போ ஒரு பிரச்சனைனா அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு செய்யற முயற்சி இருக்குல்ல, அந்த முயற்சிக்கு கிடைக்கக்கூடிய பலன் இருக்குல்ல, அதைத்தான் இப்ப 11ஆம் இடம் சொல்கிறது. கடினமா உழைக்க வைக்கும், அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, உங்களது இலக்குகளை கனவுகளை அடையறதுக்காக முயற்சி பண்ண வைக்கும், முயற்சியில ஈடுபட வைக்கும். அதனால இந்த மூன்றாம் பார்வை உழைப்பையும் கொடுத்து அதுல முயற்சியையும் கொடுத்து அதன் மூலியமா வெற்றியையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த வெற்றி எதெல்லாம் நம்ம எப்படின்னா வணிகம், நிதி நிறுவனம், நெட்வொர்க் மார்க்கெட்டிங், அதுபோல மார்க்கெட்டிங், அரசு துறை, அரசியல், இதெல்லாம் முயற்சி பண்ணி அதுல வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் 11ஆம் பார்வையால் உங்களுக்கு நிகழ்த்த போகிறார். அது மட்டும் இல்ல, எல்லாரையும் உங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கு அல்லது உங்களது ஆளுமை திறன்ல கொண்டு வரத்துக்கான ஒரு பவரை கொடுக்கிறார். அப்ப இது எங்க யூஸ் ஆகும் அப்படின்னா உயர் அதிகாரிகளாக, அரசியல்வாதிகளாக, காவல்துறை, ராணுவத்துறை, இப்படி பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் உங்களை கண்டுக்காம இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன சொன்னாலும் கேட்கறது மாதிரியான ஒரு நிலைமை வந்துடும். இன்னும் சொல்லப்போனா ஒரு தொழிலதிபராக, ஒரு ஆளுமை திறனாக நீங்க எந்த முடிவெடுத்தாலும் அதுல வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பையும் உருவாக்கக்கூடியது. ஒரு ராஜதந்திர அமைப்புன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லாவே வேலை செய்யும். ஒரு ராஜதந்திரம்னா நேர்மையான வழியில ஒரு சூழ்ச்சி பண்றீங்க, உங்க மூளையை பயன்படுத்தி ஒரு வேலையை செய்றீங்க, எதிரியையோ அல்லது தொழிலையோ அல்லது சொத்துக்காக வழக்குல இப்படி உங்களது மூளையை ராஜதந்திரமாக யூஸ் பண்ணும்போது அது வெற்றியை தேடி கொடுக்கும். அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீட்டில் விழுகிறது. கடகராசிக்கு மூன்றாம் வீடு அப்படிங்கிறது உறவுகளை, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை சொல்லக்கூடிய இடம், படிப்பு, இதை பத்தி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதுபோல இளம் வயசுலேயே உங்களை பெரிய சாதனையாளராக மாற்றக்கூடியது இந்த மூன்றாம் இடத்துக்கு வலிமை உண்டு. அதாவது புது புது ஐடியா கொடுத்து தகவல் தொடர்பு துறையில உங்களை முயற்சி பண்ண வச்சு சாதிக்க வைக்கிறது இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்ப அந்த நிலையில இருக்கிற மாணவர்கள், இளைஞர்கள் இது மாதிரியான ஒரு காலகட்டத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். எதையுமே நம்ம எப்பொழுதும் பண்றதை விட நேரம் பார்த்து பண்ணோம் அப்படின்னா கரெக்டா இலக்குகளை நோக்கி சரியா பயணிக்கிறோம் அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கலாம். அந்த பலனை அடைய ஆரம்பிக்கும் போது நீங்களே அதை உணருவீங்க. சரியான நேரத்துல சரியா நம்ம பயன்படுத்தியிருக்கோம் அந்த வாய்ப்பை அப்படின்னு நீங்களே உணரலாம். அப்ப இந்த காலகட்டத்தில் இளம் வயசுல புதிய சிந்தனையின் மூலியமா சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமையும். அதுவும் தகவல் தொடர்பு துறை மூலியமா, விஞ்ஞானம் மூலியமா உங்களால சாதிக்க முடியும். அதுபோல கற்றுக்கொள்கிற திறன் இப்ப அதிகமாகும். அப்ப இது எங்க பயன்படும் அப்படின்னா தொழில் படிப்பு, பட்ட படிப்பு, உயர் படிப்பு இதெல்லாம் நல்லா படிச்சு ஒரு வேலையோ தொழிலோ உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பும் இதுல உண்டு. பட்டம் பெறுவீர்கள். ஆராய்ச்சி பணிகளுக்கு ஒரு நல்ல காலகட்டம் இது. சுய முயற்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சனி பகவான் சுய முயற்சி பண்ணி வெற்றியை அடைய வைப்பார். அது மட்டும் இல்ல, யாரோ ஒருத்தருக்கு அடிமையா வேலை செய்யற நீங்க, யாரோ ஒருத்தருடைய சொல்படி ஆடுகிற நீங்க, யாரோ அவங்களுடைய சுயநலத்துக்காக உங்களை ஆட்டி வைக்கிற நீங்க, அதிலிருந்து விடுபட்டு உங்களது திறமையை காட்டி அவர்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. வேலையில தொழில எதிரிகள்கிட்ட வெற்றி கொடி கட்டுவீர்கள். பல துறையில இருந்த அனுபவத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்து பார்த்தோம்னா 10ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்க்கிறார் சனி பகவான். இந்த 6ஆம் வீடு அப்படிங்கிறது நோய், கடன், எதிரி, வம்பு, வழக்கு இதையெல்லாம் சொல்லக்கூடிய இடம். இதுல எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை அடைய போகிறீர்கள். நோய் இருந்துனா தீரும், கடன் இருந்துனா முயற்சி பண்ணி அடைக்க போறீங்க, வறுமை இருந்துனா ஒழியும், வழக்கு இருந்துனா உங்களுக்கு சாதகமாக முடியும். எதிரிகள் ஆடுனாங்க அப்படின்னா அவர்களை அடக்குவீர்கள், இல்லைன்னா தலை தெறிக்க ஓட விடும் இந்த சனி பகவான். அப்ப 6ஆம் இடம்ங்கிறது வாழ்க்கையில மிக முக்கியமானது. நோய் இல்லாத வாழ்க்கை தான் உண்மையான சிறந்த வாழ்க்கை. நோய்க்கு ஈடான பிரச்சனை கடன், அதுவும் இந்த காலகட்டத்தில் போயிடும். இந்த இரண்டுக்கும் ஈடானது எதிரிகள், வளர விடவே மாட்டாங்க. நாம பிச்சை எடுத்தா அவங்களுக்கு சந்தோஷம். அது மாதிரியான எதிரிகளை துரத்தி அடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதெல்லாம் நல்ல காலம் அப்படிங்கிறத விட இதை பயன்படுத்தினீங்க அப்படின்னா நல்ல காலம். இங்க சனி பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா முயற்சியை வெற்றி அடைய வைப்பார் அப்படிங்கறத சனி பகவானுடைய உண்மையான அர்த்தம். அதிர்ஷ்ட காலம், அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட யோகம் வந்துருச்சுன்னா அவங்களால அது மட்டும் உங்களுக்கு பயன் அளிக்காது. அதுல நீங்க முயற்சி பண்ணி ஜெயிக்கிறது தான் பலனை கொடுக்கும். அதுபோல நிர்வாக கட்டுப்பாட்டை சொல்லக்கூடிய இடமும் இந்த 6வது இடம். 1000 பேர் உங்களுக்கு கீழே வேலை செஞ்சாலும் சரி, அல்லது உங்க லெவலுக்கு வேலை செஞ்சாலும் சரி, அல்லது அரசியல்ல இருந்தாலும் சரி, அந்த அதிகாரம் நீங்க ஒரு வார்த்தை சொன்னா கட்டுப்படக்கூடிய நிலை வரும். ஆனா அதே நேரத்துல நான் தான்ங்கிற ஆணவமும் உங்க மனசுல ஏற்படும். அது உங்க பதவிக்கும் அல்லது உறவுகளுக்கும் அல்லது நட்புக்கும் பிரச்சனையை உருவாக்கும். உங்களது சிந்தனையை சிதறடிக்கும், உங்களது அமைதியை சிதறடிக்கும், சோதிக்கும். ஏன்னா கர்மா இந்த நேரத்தில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். சனி பகவான் இப்படி ஒரு அதிகாரத்தை கொடுத்து உங்களை ஆட்டுவித்து கர்மாவை செயல்பட வைப்பார். அப்ப நிதானமா இருக்க வேண்டியது மிக அவசியம். தொழில, வேலையில, கடன்ல, நோயில எல்லாமே முன் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது குடும்பத்துல பாதிப்பு ஏற்படும், துணையை இழக்க வாய்ப்பு கொடுக்கும். இதனால பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள். ஏன்னா உங்களது சிந்தனையும் செயலும் அமைதியா தெளிவா இல்லை அப்படின்னா எல்லாத்திலுமே பாதிப்பு வரும். பதவி இழப்பு, வேலை பறி போறது, நஷ்டம் அடையிறது, அதனால குடும்பத்துல பிரச்சனைகள், உறவுகளை இழக்கக்கூடிய வாய்ப்பு. நல்லது எந்த அளவுக்கு செய்யறாரோ சனி பகவான் அந்த அளவுக்கு முன் கர்ம வினையை தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருப்பார். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்திப்பார். நம்மளை கஷ்டப்படுத்தி அதிலிருந்து உணர வச்சு பாடத்தை சொல்லிக் கொடுக்க அவர் முயற்சி பண்ணுவார். இது மாதிரி கஷ்டமான காலகட்டத்தில், மனம் குழம்பக்கூடிய காலகட்டத்தில் கோவிலுக்கு போறது, ஆன்மீக பயணத்தில் ஈடுபடுறது, ஆன்மீக சிந்தனை ஏற்படுத்திக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சனிக்கிழமை அன்னைக்கு என்ன விளக்கேத்துங்க, கருப்பட்டி வெள்ளத்தை தானமாக கொடுங்க. கோவிலுக்கு கொடுக்கலாம், இல்லை அது எங்கே தேவையோ அந்த இடத்துக்கு வாங்கி கொடுங்க. இல்லாதவர்களுக்கு, ஏழை எளியோர் முதியோர் உங்களுக்கெல்லாம் இலவச மருந்து அல்லது மருந்துக்கான செலவு அல்லது அவங்கள ஒரு மருத்துவமனை கூட்டு போறது, இந்த உதவி செஞ்சீங்கன்னா சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க அடுத்தவங்களுக்காக கஷ்டப்படும் போது உங்களது கஷ்டத்தை அவர் ஏத்துப்பார். அதுதான் சனி பகவானுடைய ஒரு உயர்ந்த குணம். இப்போ இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம் என்னன்னா தான தர்மம், உதவி, நேர்மை, எளிமை, இது எல்லாமே முக்கியம். அது மட்டும் இல்ல, முயற்சி ஸ்தானத்துல வெற்றி. இதை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இது மாதிரி உங்களால எப்பொழுதுமே உழைச்ச உழைப்புக்கு பலன் அதிகமாக கிடைச்சி வாழ்க்கையில முன்னேற முடியாது. அதுபோல எவ்வளவு சம்பாரிச்சாலும் இந்த நேரத்தில் சம்பாரிச்சிங்க அப்படின்னா அது நிலையானதாக இருக்கும். இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க, இது எப்போதுமே கிடைக்காது இந்த வாய்ப்பு. நான் சொன்ன அந்த 4 விஷயத்த மனசில் வச்சுங்க. கடைசியா சொல்றேன், நேர்மை, எளிமை, பொறுமை, தருமை. தருமைங்கிற தர்மம். இந்த 4 விஷயத்தையும் கடைபிடிச்சிங்க அப்படின்னா சனி பகவான் சந்தோஷத்தோட ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். சரி, பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு எளிய பரிகாரம் வீட்டில் யார் வேணாலும் செய்யலாம். சனிக்கிழமை தானம் செய்யுங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை தானம் செய்யுங்க. சாஸ்திரப்படி சனிக்கிழமை அன்னைக்கு ஏழைகளுக்கு கருப்பு குடை அல்லது போர்வை, உளுந்து தானியம் அல்லது நல்லெண்ணெய் இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க, தானமாக செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவானுடைய ஆசி கிடைக்கும். அதுபோல கருப்பு எள், காலணி, செருப்பு வாங்கி கொடுங்க. தூய்மை பணியாளர்கள் இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச உதவி, ஒரு பணமோ பொருளோ உடையோ அவங்க சந்தோஷப்படுற அளவுக்கு ஏதாவது எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா சனி பகவான் ரொம்ப சந்தோஷப்படுவார். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்துவார். ஒவ்வொரு நிமிஷத்திலையும் மாற்றத்தை உருவாக்குவார். அவ்வளவு பெரிய பரிகாரம் அது. நான் ரொம்ப பிடிக்கும். இல்லை இதெல்லாம் எங்களால் முடியாது, தானம் செய்யற அளவுக்கு எங்கள் சூழ்நிலை இல்லை அப்படின்னா செலவே இல்லாத ஒரு சில பரிகாரம். அன்னதானம் செய்யறது, புண்ணியம் செய்யறது, 1000 பேருக்கு சாப்பாடு போடுறது, இதெல்லாம் பெரிய புண்ணியம். இதெல்லாம் யாரால செய்ய முடியும்? வசதி படைச்சவங்களால தான் செய்ய முடியும், ஏழையால செய்ய முடியாது. அப்ப ஏழையும் 1000 பேருக்கு அன்னதானம் செய்யலாம் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஈஸியா பச்சரிசி மாவால கோலம் போடுங்க வீட்டு வாசல்ல. அது எப்படி இவ்வளவு பெரிய பரிகாரமா ஆகும் அப்படின்னா, கோலம் போட்டாலே ஆயிரக்கணக்கான எறும்புகள் சாப்பிடும். லட்சக்கணக்கான எறும்புகள் சேர்ந்து அதை ஒரு 6 மாசத்துக்கு வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது உயிர் அப்படிங்கிற கணக்குல 1000 பேருக்கு உதவி செய்யறதை விட இது பெரிய தானம். அதனாலதான் 1000 பேருக்கு உணவளித்த மகிழ்ச்சி, ஆன்ம திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் அவ்வளவு சந்தோஷப்படுவார். உன்னிலும் என்னிலும் இருக்கும் ஈசன் ஈயரும் உடலிலும் இருக்கிறான் அப்படிங்கறத நீங்க மனசுல வச்சுக்கணும். 1000 உயிர்களுக்கு உணவளித்தால் மகிழ்ச்சி அடைவது ஈசனும் அந்த சனீஸ்வரனும். அந்த சந்தோஷம் உங்களுக்கு அவ்வளவு கிடைக்கும். சரி, தினமும் எங்களால் பச்சரிசிலாம் அரைச்சி கோலம் போட முடியுமா அப்படிங்கிற கஷ்டம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, ஒன்று தினமும் அரைச்சி கோலம் போடணும், இல்லைன்னா அதற்கு ஈடான கொஞ்சம் செலவு. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Goodbaby 9043688626. எங்களை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா பச்சரிசி கோலமாவு கட்டி, பச்சை கற்பூரம், தசாங்கம், இப்படி 9 விதமான பூஜைக்குரிய பொருட்களை கலந்து தயாரிக்கிறாங்க. உங்களுக்கு கஷ்டமே வேண்டியதில்லை. அதில் 1 கிலோ வாங்கிட்டு நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணலாம். அந்த கட்டி எடுத்து தண்ணியில் நனைச்சி கோலம் போட்டால் போதும். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி பூஜை பொருட்கள் நிறைய அவங்கள்ட்ட இருக்குது. எல்லாமே தரமான சுத்தமான பூஜை பொருட்கள், இயற்கையான பொருட்களை வச்சு தயாரிக்கிற பொருட்கள். நெய் இருக்குது, பஞ்சகாவியத்தில் செஞ்ச பஞ்சகாவிய விளக்கு, அகர்பத்தி, சாம்பிராணி, அது மாதிரி தீப எண்ணெய்கள், திருநீர், விபூதி, இப்படி பலவிதமான பூஜை பொருட்கள் இருக்குது. பச்சை கற்பூரம் இருக்குது, அகர்பத்தி, வாசனையான அகர்பத்தி எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்துங்க. ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை இந்த மந்திரத்தோட செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். அந்த கோலம் போடும்போது பச்சரிசி மாவால் தினமும் காலையில் ஒரு 5:30 to 6:30 மணிக்குள்ள குளிச்சுட்டு மங்களகரமாக அந்த பச்சரிசி மாவை அரைச்சி கோலம் போடும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மிகப்பெரிய மந்திரம், சனி பகவானுக்குரிய மந்திரம். நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் அப்படிங்கிற அந்த மந்திரம். சரி, உச்சரிக்க முடியல உங்களால் அப்படின்னா தமிழ்ல சொல்லுங்க. ஸ்கிரீன்ல இருக்கு பாத்துங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி அந்த கோலம் போட்டாலே பலாயிரம் பேருக்கு அன்னதானம் செஞ்ச புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும், சனி பகவானுடைய அருளும் கிடைக்கும், வீட்டுல லட்சுமி கடாட்சமும் கிடைக்கும். கோபத்தோட வர்றவங்க அமைதி காப்பாங்க. கடங்காரன் வந்தாலும் சரி, சண்டைக்காரன் வந்தாலும் சரி, கந்திஷ்டியோட ஒருத்தன் வந்தாலும் சரி, அவங்களுடைய கந்திஷ்டெல்லாம் பறிபோகும். வீட்டுல நிம்மதியும் சந்தோஷமும் ஆட்கொள்ளும், கெட்ட சக்தி எல்லாமே போயிடும். இப்படி ஒரு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது இந்த கோலம் போடுறது. ஆனா சிம்பிள், எளிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சு சனி பகவானுடைய ஆசையையும் அருளையும் பெறுங்கள் அப்படின்னு வாழ்த்தி, முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை. இந்த சனி பகவானுடைய ஆசையை பெறணும் அப்படின்னா நேர்மையா உழைங்க, கஷ்டப்படுங்க, கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.